அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணி பொதுக்குழு நடத்த தடையில்லை, நீதிமன்றம் அறிவிப்பு. அதிர்ச்சியில் ராமதாஸ் அணி. பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் தலைவர் என்ற ஈகோ போட்டியால் இதுவரையிலும் அன்புமணியும் ராமதாசும் சமாதானம் அடையாமல் தொடர்ந்து கட்சியை கைப்பற்றும் நோக்கில் செயல்பட்டு வருகிறார்கள். அன்புமணி தரப்பில் எண்பத்தைந்து சதவீத மாவட்ட நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள், பொதுச் செயலாளர், பொருளாளர் என உள்ளார்கள். மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஆனால் ராமதாஸ் தரப்பில் பத்திலிருந்து பதினைந்து சதவீத நிர்வாகிகள் மட்டுமே உள்ளார்கள். பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றவர்களை புதியதாக உருவாக்கினார். மேலும் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் அன்புமணி பக்கம் உள்ளதால் ராமதாஸ் பக்கம் முக்கிய நிர்வாகிகள் இல்லை. வயதில் மூத்த ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே உள்ளார்கள். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். வன்னியர் சங்கத்தின் ஆதரவு உள்ளது. மற்றபடி அன்புமணி கையே ஓங்கி இருப்பதாக பலர் கூறி வருகிறார்கள். மேலும் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பட்டியலை அறிவிக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அறிவித்திருந்தது. அப்பொழுது அன்புமணியின் தேர்தல் அலுவலக முகவரியை அளித்திருந்தது. இது ராமதாஸ் தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. சென்னையில் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகம் இயங்காது, தைலாபுரத்தில் தான் இயங்கும் என ராமதாஸ் அறிவித்திருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது தைலாபுரம் அலுவலகம் வந்திருந்தால் அது ராமதாஸை அங்கீகரித்ததாக இருந்திருக்கும். ஆனால் அன்புமணியின் அலுவலகம் இடம்பெற்றிருந்ததால் அன்புமணி அணியை அங்கீகரித்ததாகவே இது பார்க்கப்படுகிறது. இதையே அன்புமணியின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வந்தார்கள். ராமதாசுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ராமதாஸ் அவர்கள் அவரது தலைமையில் தைலாபுரம் தோட்டத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்றும் அறிவித்திருந்தார். மேலும் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவி காலாவதியாகிவிட்டது. எனவே புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கவும் புதியதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளின் பொறுப்புகளுக்கு அங்கீகாரம் அளிக்கவும் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் பொதுக்குழு தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அன்புமணி அவர்களோ அதற்கு முன்பாகவே ஒன்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். இது ராமதாஸ் தரப்பிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. எனவே ராமதாஸின் அறிவுறுத்தலின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய பொதுச் செயலாளரான முரளி சங்கர் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்திருந்தார். சட்டப்படி அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் கிடையாது. அவரது பதவி காலாவதியாகிவிட்டது. தற்பொழுது நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்களே கட்சியின் தலைவர். அன்புமணி பொதுக்குழுவை கூட்டுகிறேன் என்று கூறுகிறார். அவருக்கு பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் இல்லை. நிறுவன தலைவரான ராமதாசுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. எனவே அன்புமணி தலைமையில் பொதுக்குழு நடைபெறக்கூடாது, அதற்கு நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
மேலும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இரு தலைவர்களையும் தனது அறைக்கு ஐந்தரை மணிக்கு வந்து ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தார். அன்புமணி தரப்பு உடனடியாக இதற்கு ஒப்புக்கொண்டது. ஆனால் ராமதாஸ் தரப்பு ஒப்புக்கொள்ளவில்லை. உடல் நலத்தை காரணம் காட்டி என்னால் வர முடியாது, அதற்கு பதிலாக எனது வழக்கறிஞர் கலந்து கொள்வார் என ராமதாஸ் தரப்பு அறிவித்திருந்தாலும் கூட அஞ்சரை மணிக்கு ராமதாஸ் அவர்கள் காணொலியின் வாயிலாக நீதிபதியின் கேள்விகளுக்கு பதிலளித்ததாக கூறப்படுகிறது. அன்புமணி நேராக ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தார். அப்பொழுது இருதரப்பு வழக்கறிஞர்கள் மற்றும் இவர்களை தவிர கட்சிக்காரர்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இந்த விசாரணை முடிந்த பின்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அன்புமணி பொதுக்குழு நடத்துவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை என அறிவித்திருந்தார். பாமக தரப்பு, அதாவது ராமதாஸ் தரப்பு ரிட் மனுவாக இதை அளித்துள்ளது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று மட்டுமே சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுக்குழு கூட்டப்படும் பொழுது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை, அது ஒரு இடத்தில் நடைபெற உள்ளது. அப்படியே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் காவல்துறை அதை சரி செய்யும். இதனால் நீதிமன்றம் இதை நடத்தக்கூடாது என தீர்ப்பளிக்க முடியாது. ராமதாஸ் விரும்பினால் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு செல்லலாம், உரிமையியல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடுக்கலாம் என ராமதாஸ் தரப்பிற்கு ஆனந்த் வெங்கடேஷ் விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது. இது அன்புமணி தரப்பை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது, ராமதாஸ் தரப்பை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ராமதாஸ் உச்சநீதிமன்றம் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ராமதாஸ் இதில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் கட்சியை அன்புமணி கைப்பற்றிவிட்டார் என்றே அன்புமணி ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகிறார்கள். மத்திய அரசின் செல்வாக்கும் அன்புமணிக்குத்தான் உள்ளது. நன்றி.